என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள், தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா தொழிலாளர்களும் சிறப்புற்று வாழ வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நல்லா இருக்கணும். இந்த அதாவது உழைப்பவன் இல்லை என்றால் இந்த உலகமே உரு உருவாகி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. உண்மைதான் அது. ஏன்னா ஒவ்வொருடைய பொருள்களிலும் யாராவது ஒருத்தரோட உழைப்பு கண்டிப்பாக இருக்கும். நாமளே ஒரு உழைப்பாளி தான். எனவே உழைப்பாளிகளுக்கு ஏற்ற கூலி கொடுக்கணும்னு சொல்லி பாபா சொல்லியிருக்கிறாரு. நீங்க அந்த அத்தியாயத்தை போய் நீங்க படிச்சுக்கலாம். இல்ல ஆன்மீக சாய் சேனல்ல நான் படிச்சிருக்கிறேன், அந்த அத்தியாயத்தை நீங்க கேட்கலாம். ஆஹ் பதினெட்டு பத்தொன்பது இருநூத்தி எண்பத்தி ஏழு பக்கம், அதை படிச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். அத்தியாயம் இருநூத்தி எண்பத்தி அஞ்சு, அதை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆஹ் பாபா தெளிவா சொல்லியிருப்பார், உழைப்புக்கேற்ற கூலி, அந்த அத்தியாயத்தை படிங்க. அது ஆன்மீக சாய் சேனல்ல நான் சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு நான் ரொம்ப முக்கியமான விஷயத்தை தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். மே பத்தாம் தேதி, வருகின்ற மே பத்து, இன்னைக்கு ஒண்ணு, பத்தாம் தேதி நாங்க ஷீரடிக்கு போறோம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதுவும் எப்படி போறோம்னா ட்ரெயின்ல போறோம் சார். அதான் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா ட்ரெயின்ல போய் கிட்டத்தட்ட கொரோனாவுக்கு முன்னாடி நாங்க புக் பண்ணி கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கரெக்டா கொரோனா மூடிட்டாங்க. அப்ப புக் பண்ண, அதுக்கப்புறம் நாங்க ட்ரெயின்ல போகவே இல்லை. இப்ப முதல் முறையாக இந்த பயணம் எனக்கு முதல் முறையான பயணமா தான் தோணுது. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் போறதுனால. நிறைய பேர் சாய்னா என்கிட்ட நீங்க முன்னாடியே சொல்லலையே, நாங்களும் வந்திருப்போம் நிறைய பேர் சொல்லுவீங்க. கண்டிப்பா சாய்ராம், இது நான் எல்லாரையும் கூப்பிட்டு போற பயணம் அல்ல, நல்லா தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் நான் உங்க இதெல்லாம் நான் ரெண்டு மாசம் முன்னாடியே புக் பண்ணிட்டேன் டிக்கெட்டு. இங்க சேவை செய்யற நம்ம பிரார்த்தனை சென்னையில பிரார்த்தனை மையத்துல சேவை செய்யற ஒரு மூணு நாலு குடும்பம், அந்த குடும்பத்தை மொத்தமா கூப்பிட்டு போறோம். அதே மாதிரி துவாரகமாயில வந்து வேலை செய்யற அங்க எல்லா வேலைகளும் செய்யற அந்த ஒரு குடும்பங்களை தான் நான் கூப்பிட்டு போறேன். இது நாங்கள் ஒரு முப்பது பேர் மட்டும் தான் செய்ய போறோம், ரொம்ப பேர்லாம் இல்லை, அதிகபட்சமா இல்லை, முப்பதே பேர் தான் போறோம். ஆஹ் இந்த பயணம் நல்லபடியா இருக்கும் உண்மையிலேயே. ஏன்னா இங்க இருக்கிற பிள்ளைகளும் சரி, அந்த குடும்பம் நம்ம சகோதரிகளும் சரி, ஏன்னா எல்லாராலையும் ஃப்ளைட்ல வர முடியாது. இப்ப ஃப்ளைட் டிக்கெட் விலைலாம் அதிகமாயிடுச்சு, உண்மையில ரொம்ப கஷ்டமாகுது. அதெல்லாம் நம்ம ஃப்ளைட்ல கூட்டின்னு போகணும்னு ஆசைப்பட்டாலும் ஒரு ஆளுக்கு நான் கூப்பிட்டுன்னு போறத ஒரு ஃபேமிலியே கூப்பிட்டுன்னு போயிடலாம். அந்த அளவுக்கு ஃப்ளைட் டிக்கெட்லாம் நிறைய ஆயிடுச்சு. அதுதான் யோசனை பண்ணேன், சரி ஒரு குடும்பத்தையே நம்ம கூட்டின்னு போலாமே. ஒரு நாலு அஞ்சு ஆறு ஆறு குடும்பம், ஆறு ஏழு குடும்பம் வராங்க. மொத்தமா ஏழு எட்டு குடும்பம் வராங்க சாய்ராம். ஏன்னா முப்பது பேர் வராங்க. அதுல ஒரு அப்பா அம்மா ரெண்டு குழந்தைங்க, அப்பா அம்மா ரெண்டு குழந்தைங்க அப்படிதான் வராங்க.
எனக்கு இந்த குடும்பமாக போகிறது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இப்போ லீவ் டைம், ரொம்ப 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 சந்தோஷமா இருக்குது. ஃப்ளைட்டில் பத்தாம் தேதி போயிட்டு பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினாலாம் தேதி அங்கேருந்து கிளம்பி பதினஞ்சாம் தேதி காலையில் இங்கே வந்து இறங்கிடும். இந்த பயணம் எனக்கு கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஃப்ளை ட்ரெயினில் போகிறதா எனக்கே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு எப்படா கிளம்பி ட்ரெயினில் போய், ஏன்னா முன்னாடி ட்ரெயினில் தான் அடிக்கடி போவேன். இப்போ ட்ரெயினில் போகாத ஃப்ளைட்டில் போயிட்டு இந்த பயணம் எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கும் ஒரு வித்தியாசமான அனுபவமாக தான் இருக்கும். நாங்கள் எப்படி போகிறோம்னா சென்னையிலேருந்து பூனே, பூனேலேருந்து நாங்கள் தனியாக ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே போகும்போது சனி சிக்னாப்பூர், ரேணுகா தேவி அம்மன் அதெல்லாம் பார்த்துட்டு சீரடிக்கு போகிறோம். திருப்பி அங்கேருந்து பஸ்ஸில் வந்து நாங்கள் தனியாக பஸ் வச்சு அங்கேருந்து நேராக வந்து நம்ம சென்னை ஏர்போர்ட்டில், சென்னை பூனேல ஏர்போர்ட்டில், இது பூனே ரயில்வே ஸ்டேஷனில் ஏறி நம்ம நேராக இங்கே வந்து இறங்கிடுவோம். இந்த பயணம் ரொம்ப நல்லபடியாக அமையணும்னு வேண்டிக்கங்க. கடுமையான வெயில் இருக்குது பத்தாம் தேதி. ஏன்னா ஏற்கனவே சொன்னீங்க வெயில் நிறையா இருக்குது, வெயில் தாக்கம் நிறையா இருக்குது. அந்த வெயில் தாக்கத்தெல்லாம் அப்பா சரி பண்ணி கொடுக்கணும் எங்களுக்கு. ஏன்னா நாங்கள் போகிற எங்களுடைய பயணம் நல்லபடியாக அமையணும். உங்களுக்காகவும் நாங்கள் எல்லாருமே அங்கே பிரார்த்தனை பண்ணுவோம். நாங்கள் போகும்போதே நிறைய பிரார்த்தனை பண்ணிட்டு தான் போவோம். எங்கள் ஷீரடியிலேயும் பிரார்த்தனை பண்ணுவோம். அந்த குடும்பத்துக்கு நீங்கள் அழைத்து செல்வதற்கு உங்களுடைய ஆசீர்வாதம் வேண்டும். ஏன்னா வர்றவங்க சில பேர் புதுசு, கும்மிடிப்பூண்டியில் இருக்கிறவங்க நிறைய பேர் புது அனுபவங்கள், அங்கேருந்து வர ஃபேமிலி நிறைய பேருக்கு புது அனுபவங்கள். எனவே நீங்கள் எல்லாரும் எங்களோட பயணம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுங்க. ட்ரெயினில் போகிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த பயணம் நல்லா சந்தோஷமா நல்லா அமைதியான முறையில் யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் எங்கள் பயணம் அமைஞ்சு அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு நான் திரும்பி வந்தேன்னா அதுக்கப்புறமா திரும்பவும் நான் எல்லாரையும் அழைச்சி கொண்டு போக போகிறேன். இந்த அனுபவம் ஏன்னா இதுக்கு நான் போகும்போது ட்ரெயினில் சாப்பாடு கிடைக்குமா, இது எல்லாமே நான் புதுசாக ஏற்பாடு பண்ணணும். அங்கே பூனேல இறங்கி அங்கேருந்து போகும்போது எங்களுக்கு சாப்பாடு ஏதாவது ரெடி பண்ணணும், ரூம் தங்குற இடத்துல சாப்பாடு ரெடி பண்ணணும், திருப்பி வரும்போது ட்ரெயின் யாராவது சாப்பாடு கட்டி கொடுப்பாங்களா, இது எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணிட்டு அடுத்த ட்ரிப்பு உங்களை அழைச்சி கொண்டு போகிறேன். கண்டிப்பா இந்த பயணத்துக்கு நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த குடும்பத்திலிருந்து யாரையாவது ஒருத்தர் போயிட்டு வருவதற்கு நீங்க உதவி செஞ்சா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா ட்ரெயின் டிக்கெட் மட்டும்தான் புக் பண்ணிக்கிறேன், வேற எதையுமே பண்ணலை. இதுக்கப்புறம் தான் போய் பண்ணணும். ரூமு பஸ்ஸு எல்லாத்தையும் நான் இதுக்கப்புறம் அரேஞ்ச் பண்ணி அவங்கள அழைச்சி கொண்டு போகணும். ஏன்னா நான் யார் நான் என்னால் வர முடியல, யாராவது ஒருத்தரை நீங்கள் நான் காசு கொடுக்குறேன்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். இந்த பயணம் நான் இப்போ தோராயமாக பார்த்துருக்கிறது குறைஞ்சது ஒரு ஆளுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஆகிடும் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு. ஏன்னா சாப்பாடு எல்லாமே நாம் ஏற்பாடு பண்ணிட்டு தான் போகிறோம். ஐயாயிரம் ரூபாய் ஆகும். யாராவது சாயினா நான் ஸ்பான்சர் பண்ணுறேன் யாராவது ஒருத்தருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன். இந்த பயணம் நல்ல பயணமாக அமைஞ்சு உங்களுக்காக நாங்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இது நடக்கும். அப்பா கொடான கோடி நன்றிகள் அப்பா உங்களுக்கு. எங்களோட பயணத்தை நீங்க கூட இருந்து நடத்தி கொடுப்பீங்கிற நம்பிக்கையோட நாங்கள் இருக்கிறோம். நன்றி சாய்ராம், நன்றி நன்றி, கொடான கோடி நன்றி. அடுத்த முறை உங்க எல்லாரையும் அழைத்து போவதற்கு இந்த பயணம் எனக்கு சிறப்பாக அமையணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் சாய்ராம்.